ஹர ஹர சங்கர சாம்ப சதாசிவ ஈசா மகேசா. ஹர ஹர சங்கர சாம்ப சதாசிவ ஈசா மகேசா. தாண்டவ பிரியகர சந்திரகலாதர ஈசா மகேசா. தாண்டவ பிரியகர சந்திரகலாதர ஈசா மகேசா. அம்பசுத லம்போதர வந்திர ஈசா மகேசா. அம்பசுத லம்போதர வந்திர ஈசா மகேசா. துங்கசிமாசல ஸ்ருங்கநிவாசித ஈசா மகேசா. துங்கசிமாசல ஸ்ருங்கநிவாசித ஈசா மகேசா. ஹர ஹர சங்கர சாம்ப சதாசிவ ஈசா மகேசா. தாண்டவ பிரியகர சந்திரகலாதர ஈசா மகேசா. அம்பசுத லம்போதர வந்திர ஈசா மகேசா. துங்கசிமாசல ஸ்ருங்கநிவாசித ஈசா மகேசா. துங்கசிமாசல ஸ்ருங்கநிவாசித ஈசா மகேசா.
ஹர ஹர சங்கர சாம்ப சதாசிவ ஈசா மகேசா. நன்றி அண்ணன்.
ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. நாவுக்கரசர் பாடி புகழும் நாதன் அல்லவா, அந்த நாதத்துக்கே பெருமை தந்த ஜீவன் அல்லவா. நாவுக்கரசர் பாடி புகழும் நாதன் அல்லவா, அந்த நாதத்துக்கே பெருமை தந்த ஜீவன் அல்லவா. பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா, பேசும் தமிழ் பாட்டுக்கெல்லாம் தந்தை அல்லவா. அதை பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா, அதை பிள்ளை தமிழ் என்று சொன்ன அன்னை அல்லவா. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. நன்றி.